இங்கே உட்கார்ந்து ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்க? முதல்ல எழுந்து என் மகனுக்கு பால் கொடு. நீ இங்கே எதுக்காக இருக்கன்னு உனக்கு இன்னும் புரியலையா? என் குழந்தையோட பசியை தீர்க்கிறது தான் உன் வேலை. ஆகாஷின் இந்த அதிகார குரல் என் காதுகளை துளைத்தது. அவருடைய 9 மாத குழந்தை கவின் பசியால் வீறிட்டு அழுது கொண்டிருந்தான். அந்த சத்தம் கேட்டு அவர் கோபத்தின் உச்சிக்கே போய்விட்டார். ஆனால் நான் என் சொந்த குழந்தையை நினைத்து வீட்டின் மூலையில் ஒடுங்கி கிடந்து அழுது கொண்டிருந்தேன். எனக்கு இதெல்லாம் வேண்டாம் ஐயா, என்னை என் வீட்டிற்கே அனுப்பிடுங்க. நான் என் தேன்மொழியை பார்க்கணும் என்று விம்மல்களுக்கு இடையே பிடிவாதமாக கெஞ்சினேன். அவர் என்னை வெறுப்போடு பார்த்தார். உன் மாமனாருக்கும் மாமியாருக்கும் நான் பெரிய தொகையை கொடுத்திருக்கிறேன். அது எதற்காக தெரியுமா? என் குழந்தையோட வயிறு நிறைய வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். நீ அதிகமாக பேசினால் எல்லா பணத்தையும் திரும்ப வாங்கிட்டு உன்னை இங்கிருந்து துரத்திடுவேன். உன் மாமியாரை வர சொல்லி பணத்தை செட்டில் பண்ணிட்டு நீ எங்கு வேணும்னாலும் போய்க்கோ என்று எரிச்சலோடு சொல்லிவிட்டு வெளியேறினார். நடுங்கும் கைகளோடு என் சேலை தலைப்பால் கண்ணீரை துடைத்து கொண்டேன். மடியில் இருந்த போனை எடுத்து அவசரமாக என் மாமியாரை அழைத்தேன். அத்தை, என்னால் இங்கு இருக்க முடியல. என் தேன்மொழிக்கு நான் வேணும். அவளுக்கு தர வேண்டிய பாலை யாருக்கோ கொடுத்துட்டு இருக்கேன். எனக்கு என் குழந்தை வேணும் என்று அழுது புலம்பினேன். ஆனால் மாமியாரின் குரலில் இரக்கமில்லை, பயம்தான் இருந்தது. நிலா, இப்படி அறிவில்லாம பேசாத. உன் குழந்தைக்கு பால் மட்டும் போதாது, சத்தான உணவும் மருந்தும் வேணும். பால் விலை எவ்வளவு தெரியுமா? கஞ்சி காய்ச்சி கொடுக்க கூட காசு வேணும். அவளுக்கு உடம்பு வேற சரியில்லை. செல்வம் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா? உன் விதிப்படி அவன் போயிட்டான். இப்போ இந்த வேலை போனதுன்னா தேன்மொழியும் இல்லாம போயிடணுமா? அத்தை சொன்ன அந்த வார்த்தை என் நெஞ்சில் ஈட்டியாய் பாய்ந்தது. வேணாம் அத்தை, அப்படி சொல்லாதீங்க. அவளை தவிர எனக்கு யார் இருக்கா என்று கதறினேன். அப்புறம் ஏன் இப்படி பிடிவாதம் பண்ற? சில மாசம் மட்டும்தான் அந்த பாப்பாவை கவனிச்சுக்கோ. ஆகாஷ் ஐயா கெட்டவர் கிடையாது. உன் புருஷன் செல்வம் உயிரோடு இருந்தப்பவே அவரை பத்தி பெருமையா சொல்வான். இப்போ அவங்க கஷ்டத்துல இருக்காங்க. நீ பால் கொடுத்து உதவி பண்ணு. தேன்மொழியை பத்தி கவலைப்படாதே, நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனை துண்டித்தார். வேறு வழியின்றி பாரமான மனதோடு எழுந்தேன். ஆகாஷின் மகன் கவின் பிறந்த உடனேயே தாயை இழந்தவன். அவனுடைய அம்மா இறந்து போனதிலிருந்து ஆகாஷ் மிகவும் முரட்டுத்தனமாக மாறிவிட்டார். கவின் அழுதால் அவருக்கு பைத்தியமே பிடித்துவிடும். நான் வேலைக்காரர்கள் தங்கும் அறைக்கு வந்தபோது கவின் அழுது அழுது ஓய்ந்து போயிருந்தான். ஆகாஷ் அவனை நெஞ்சோடு அணைத்து சமாதானப்படுத்த முயன்று கொண்டிருந்தார். நான் மெல்ல கைகளை நீட்டி குழந்தையை வாங்கினேன். அவர் ஒரு கசப்பான பார்வையோடு என்னிடம் குழந்தையை ஒப்படைத்தார். அந்த சின்னஞ்சிறு உயிரை அணைத்த போது என் தேன்மொழியின் நினைவுதான் வந்தது. அவனுக்கு பால் கொடுத்ததும் ஒரு சில நிமிடங்களில் அழுது ஓய்ந்து அமைதியாக தூங்கிவிட்டான். ஆகாஷ் பேசாமல் அறையை விட்டு வெளியேறினார். அந்த காலியான அறையில் குளிரிலும் களைப்பிலும் நானும் அந்த குழந்தையோடு அப்படியே உறங்கி போனேன். உண்மையில் ஆகாஷுக்கும் தெரியும் நான் கவினை நன்றாக பார்த்து கொள்வேன் என்று. ஆனால் அவர் ஒரு இக்கட்டான சூழலில் இருந்தார். அவர் மனைவி சுவேதா இறக்கும்போது கவினை நன்றாக பார்த்து கொள்ள சொல்லி சத்தியமாகி இருந்தார். கவின் 7வது மாதத்திலேயே பிறந்த குழந்தை என்பதால் அவனுக்கு புட்டிப்பால் சேரவில்லை. தாய்ப்பால் கட்டாயம் தேவை என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள்.
அந்த நேரத்தில்தான் எங்களுடைய வாழ்க்கையும் தலைகீழானது. என் கணவர் செல்வம் ஆகாஷிடம் டிரைவராக இருந்தார். தேன்மொழியின் முதல் பிறந்த நாளுக்காக ஊருக்கு வரும்போது நடந்த விபத்தில் அவர் இறந்து போனார். கல்யாணமான இரண்டாவது வருடமே நான் விதவையானேன். கைக்குழந்தையை வைத்துக்கொண்டு கதியற்று நின்றபோதுதான் அத்தை என்னை ஆகாஷ் ஐயாவின் பங்களாவிற்கு அழைத்து வந்தார். நாங்கள் அந்த பங்களாவிற்குள் நுழைந்தபோது ஆகாஷ் ஐயா குழந்தையை வைத்துக்கொண்டு தவித்துக் கொண்டிருந்தார். என்னை பார்த்ததும் அவர் கண்களில் ஒரு நம்பிக்கை தெரிந்தது. என் மடியில் இருந்த தேன்மொழியை பார்த்தபோது அவருக்கு புரிந்துவிட்டது, தன்னுடைய குழந்தையின் பசியை தீர்க்கப் போகும் தாய் இவள்தான் என்று. அந்த பங்களாவின் வரவேற்பறையில் உட்கார்ந்திருந்த போது என் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது. ஆகாஷ் ஐயா என் மாமியாரை பார்த்ததுமே அடையாளம் கண்டுகொண்டார். என் கணவர் செல்வம் அவருக்கு வெறும் டிரைவர் மட்டுமல்ல, ஒரு நண்பனைப் போலவும் இருந்திருந்தார். செல்வத்தின் திருமணத்திற்கு ஆகாஷ் ஐயா வந்திருந்தார் என்பதால் என்னை பார்த்ததும் அவருக்கும் எல்லாமே புரிந்துவிட்டது. வாங்கம்மா, செல்வத்தோட இழப்பு எனக்கும் பெரிய வருத்தம்தான் என்று ஆறுதல் கூறி பின்பு அவர் எங்களை உபசரித்தார். என் மாமியார் உடனே அழ ஆரம்பித்து வீட்டின் நிலைமைகளை பற்றி கூற ஆரம்பித்தார். எங்கள் குடும்ப நிலைமை மோசம்தான். ஆனால் அவர் ஆகாஷ் ஐயாவிடம் சொன்னதெல்லாம் கொஞ்சம் மிகைப்படுத்தியது போல் எனக்கு தோன்றியது. ஆகாஷ் ஐயா என்னை ஒரு முறை உற்று பார்த்தார். நான் தலைகுனிந்து என் மகள் தேன்மொழியை இருக்க அணைத்தபடி அமர்ந்திருந்தேன். அவர் பேசத் தொடங்கினார். நிச்சயமாக நான் உங்களுக்கு உதவி செய்வேன். ஆனால் என் நிலைமையும் உங்களுக்கு தெரியும். என் மனைவி இறந்து 20 நாள் கூட ஆகவில்லை. அவ போறப்ப இந்த குழந்தையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்கா. ஆனா குழந்தைக்கு தாய்ப்பால் கட்டாயம் வேணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. சற்று இடைவெளி விட்டு அவர் தொடர்ந்தார். செல்வத்தோட குடும்பத்துக்கு நான் மாசம் மாசம் பணம் தர தயார். ஆனால் அதுக்கு பதிலாக என் பையனோட பசியை செல்வத்தின் மனைவி நிலாதான் தீர்க்கணும் என்றார். எனக்கு எதுவுமே புரியவில்லை. ஆனால் உலக அனுபவம் உள்ள என் மாமியார் உடனே விஷயத்தை பிடித்து கொண்டார். கண்டிப்பாக ஐயா, ஆனால் மாசம் மாசம் 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாதான் எங்க குடும்பம் ஓடும். வாடகை, கரண்ட் பில், அப்புறம் இந்த குழந்தை என்று சொல்லி என் மடியிலிருந்த தேன்மொழியை பிடுங்கி அவர் முன்னால் நீட்டினார். பாருங்க ஐயா, தகப்பன் இல்லாத இந்த குழந்தைக்கு இப்போ ஒரு வயசாகுது. அடிக்கடி உடம்பு முடியாம போகுது. இதுக்கு மருந்தும் சத்தான உணவும் வேணும்னா இவ்வளவு பணம் தேவைப்படும். செல்வம் இருந்தப்பவும் எங்களுக்கு நிறைய பணம் அனுப்புவான். நீங்க 1 லட்சம் தரதா இருந்தா நிலாவை இங்கேயே விட்டுட்டு போறேன் என்றார் என் மாமியார். எனக்கு அதிர்ச்சியில் நாக்கு வறண்டு போனது. அத்தை என்ன சொல்றீங்க, நான் என்ன பண்ணணும் என்று பதறினேன். எனக்கு அப்போது வெறும் 19 வயதுதான். விபரம் அறியாத பிள்ளை நான். மாமியார் என் கைகளை பிடித்து கொண்டார். நிலா, இந்த குழந்தைக்கு நீ பால் கொடுக்கணுமா? இது ஒரு தர்ம காரியம். ஒரு தாயில்லாத குழந்தையை காப்பாத்தினா உனக்கும் உன் குழந்தைக்கும் புண்ணியம் கிடைக்கும். ஐயா கொடுக்கிற பணத்துல உன் மகளோட கஷ்டமெல்லாம் தீரும் என்று கண்ணீர் மல்க என்னை பிளாக்மெயில் செய்தார். வேறு வழியின்றி அந்த தாயில்லாத குழந்தைக்காக என் சம்மதத்தை தெரிவித்தேன். ஆனால் என் கணவர் இறந்த துக்கம் மறைவதற்குள் என் சொந்த குழந்தையின் பாலை விற்க வேண்டிய நிலை வரும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. ஆனால் ஆகாஷ் ஐயாவின் அடுத்த வார்த்தை என் தலையில் இடியாய் இறங்கியது. இன்னொரு விஷயமா, நிலாவோட குழந்தை இங்கே இருக்கக்கூடாது. அதை நீங்கள் ஊருக்கே கூட்டிக்கிட்டு போகணும். நிலாவோட முழு கவனமும் என் பையன் மேலே மட்டும்தான் இருக்கணும். அவளோட குழந்தை இங்கே இருந்தால் அவன் மனசு அங்கே தான் இருக்கும். என் குழந்தைக்கு சேர வேண்டிய சத்துல எந்த குறையும் வந்துடக்கூடாது. அதனால தேன்மொழியை நீங்கள் கூட்டிக்கிட்டு போங்க. பணம் பற்றி விஷயம் இல்லை. நீங்கள் கேட்ட பணத்தை நான் தந்து விடுகிறேன். என்னிடம் கோடிக்கணக்கில் பணம் உள்ளது. பணத்தை நான் உங்கள் அக்கவுண்டில் போட்டு விடுகிறேன் என்றார் மிகவும் கல் நெஞ்சத்தோடு. என்னது, என் குழந்தையை விட்டுவிட்டு வரணுமா? என் இதயம் சுக்கு நூறானது. தன் குழந்தைக்காக ஒரு தாய் சேய் உறவையை பிரிக்க துணியும் இவ்வளவு கொடூரமான மனிதராகிவர். கோபமும் ஆத்திரமும் வர அத்தையின் மடியிலிருந்த என் மகளை பிடுங்கிக் கொண்டு அந்த பங்களாவை விட்டு வெளியே ஓடினேன். எனக்கு இந்த வேலையே வேண்டாம் என்று கத்திக்கொண்டே தெருவில் இறங்கினேன். என் மாமியார் என் பின்னால் ஓடி வந்து என்னை தடுத்து நிறுத்தினார். நிலா, நீ என்ன காரியம் பண்ற? மாசம் 1 லட்சம் தர்றேன்னு சொல்றார். உன் மகளோட எதிர்காலம் இதில் இருக்கு. அவளை நல்லா ஸ்கூல்ல சேர்க்கணும், நல்லா சாப்பிட வைக்கலாம். ஏன் இப்படி பிடிவாதம் பண்ற? அத்தை, அறிவில்லாம பேசாதீங்க. என் மகளுக்கு இன்னும் 1 வயது தான் ஆகிறது. அவளுக்கு தர வேண்டிய பாலை எப்படி இன்னொரு குழந்தைக்கு கொடுப்பேன்? அவங்க குழந்தை எக்கேடு கெட்டா எனக்கு என்ன என்று கத்தினேன். அத்தை என் கன்னத்தில் அறையாத குறையாக பேசினார். உனக்கு அவங்க குழந்தை மேல அக்கறை இல்லாம இருக்கலாம், ஆனால் உன் குழந்தை மேல இருக்கா இல்லையா? சாப்பாடு இல்லாம தேன்மொழி செத்து போனா என்ன பண்ணுவ? செல்வம் சாமி மாதிரி கும்பிட்ட சாமி இவரு. அவர் செய்த உதவிக்கெல்லாம் நீ இப்படித்தான் நன்றி காட்டுவியா? இது வெறும் சில மாசம்தான் நிலா. அதுக்கப்புறம் நீ உன் குழந்தைகிட்டயே வந்துடலாம். இப்போ இது செய்யலைன்னா உன் மகளுக்கு பால் கூட வாங்க காசு இருக்காது. என் மடியிலிருந்த தேன்மொழியை வலுக்கட்டாயமாக பிடுங்கினார் அத்தை. பசியிலும் காய்ச்சலிலும் மயங்கி கிடந்த என் மகளின் முகத்தை பார்த்தபோது என் தாய்மை தோற்றுப்போனது. பணத்திற்காக என் தாய்ப்பாலை விற்க சம்மதித்தேன். என் மகளை பிரிந்து. இப்போதைக்கு உன் தாய்ப்பால் தேன்மொழிக்கு மறந்திருக்கும் நிலா. அதுக்கப்புறம் அவளுக்கு சோறு வேணும், சத்தான உணவு வேணும். அதுக்கெல்லாம் நம்ம கிட்ட என்ன இருக்கு? உனக்குன்னு சொல்லிக்க பிறந்த வீடும் இல்லை, ஆதரவு என்று யாரும் இல்லை. புருஷனும் போயிட்டான். நான் வயதானவள். உன் மாமனாரோ சூதாடி குடும்பத்தையே அழித்து விட்டார். நான் சத்தியம் பண்றேன் நிலா, தேன்மொழியை நான் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறேன். இன்னும் சில மாசம்தான், மகளோட எதிர்காலத்திற்காக பொறுத்துக்கோ என்று அத்தை தன் வார்த்தை ஜாலங்களால் என்னை சிறைபிடித்தார். நான் குழப்பத்தில் ஆழ்ந்தேன். சரி, எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன் என்று களைப்புடன் சொன்னேன். நாங்கள் அன்று ஊருக்கு திரும்பவில்லை. நகரத்திலேயே தங்கியிருந்த கமலா அக்காவின் வீட்டில் அன்று இரவு தங்கினோம். தூக்கம் என் கண்களை தழுவ மறுத்தது. கண்களை மூடினால் செல்வத்தின் முகம்தான் வந்தது. என் பாலிய காலத்து தோழன், என் காதலன், என் கணவன் எனக்காக சிற்றூரை விட்டு நகரத்திற்கு வந்து கஷ்டப்பட்டு சம்பாதித்து எங்களை ராணி போல வாழ வைத்தவர். அவர் போனதும் என் உலகமே இருண்டு விட்டது. தேன்மொழி என் நெஞ்சோடு ஓட்டிக்கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தாள். காய்ச்சலில் அவளது நெற்றி கொதித்தது. தூக்கத்திலும் அப்பா அப்பா என்று அவள் முனகியது என் நெஞ்சை பிழிந்தது.
நள்ளிரவு காய்ச்சல் அதிகமான போது பயந்து போய் அத்தையை எழுப்பினேன். அத்தை தூக்கம் கலைந்த கோபத்தில் கத்தினார். என்கிட்ட என்ன பணம் இருக்குன்னு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போக சொல்ற? உன் பையில தான் அந்த டேப்லெட் இருக்குமே, அதை போடு. 3 மணி நேரத்திற்கு முன்னாடி தான் கொடுத்தேன், மறுபடி கொடுக்கலாமா என்று தயங்கினேன். அப்படின்னா கொடுக்காத, அப்படியே தட்டி கொடுத்து தூங்கவை என்று அத்தை கோபமாக திரும்பி படுத்து கொண்டார். மாமியார் பிடிவாதமாக இருந்தார். நான் அங்கே வேலைக்கு சேர்ந்தால் மட்டுமே குழந்தைக்கு சிகிச்சை கிடைக்கும் என்பதை எனக்கு மறைமுகமாக உணர்த்தினார். தேன்மொழி காய்ச்சலால் பால் கூட குடிக்காமல் தவித்த அந்த இரவு என் இதயத்தை கல்லாக்கி கொண்டு ஒரு முடிவெடுக்க வைத்தது. மறுநாள் காலை என் தேன்மொழியை அத்தையிடம் ஒப்படைக்க சம்மதித்தேன். அவளை நல்லா பார்த்துப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க என்று கதறினேன். அவரும் சத்தியம் செய்து கொடுத்தார். மீண்டும் அந்த பங்களாவிற்கு சென்றோம். அங்கே ஆகாஷ் ஐயாவின் குழந்தை கவின் பசியில் வாடிக்கொண்டிருந்தான். ஐயா 1,00,000 ரூபாயை அத்தையின் கையில் கொடுத்தார். தேன்மொழியை தூக்கி கொண்டு மாமியார் ஊருக்கு புறப்பட்டார். என் இதயம் அறுந்து போவது போல் இருந்தது. அந்த வழியிலும் அனாதையாக கிடந்த கவினை அணைத்து பால் கொடுத்தேன். என் சொந்த மகளின் பசியை விட ஏதோ ஒரு கட்டாயத்தில் இந்த தாயில்லாத குழந்தையின் பசியை தீர்க்க தொடங்கினேன். நாட்கள் நகர்ந்தன. என் முன்னால் 2 முகங்கள் ஊஞ்சலாடிக்கொண்டே இருந்தன. ஒன்று இறந்து போன செல்வம், இன்னொன்று என்னிடமிருந்து பிரிக்கப்பட்ட தேன்மொழி. சில நேரங்களில் நான் வேலைக்காரர்கள் அறையில் அழுது கொண்டிருப்பேன். சில நேரங்களில் கவினின் அறையிலேயே உறங்கி விடுவேன். கவின் இப்போது தேறிவிட்டான். என் தாய்ப்பால் அவனுக்கு ஒரு புது உயிரை கொடுத்திருந்தது. ஆகாஷ் ஐயா மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அவர் கவினை தூக்கி கொஞ்சும் பொழுதெல்லாம் நான் என் தேன்மொழியை நினைத்து ஏங்குவேன். ஐயா எப்பொழுதாவது என்னிடம் நலம் விசாரிப்பார். அவர் மனதிலும் தன் மனைவியை இழந்த வலி இருந்தது. என் மனதிலும் செல்வத்தை இழந்த வலி இருந்தது. அந்த துக்கம் எங்களை மௌனமாக இணைத்தது. 2 மாதங்கள் கடந்தன. என் தவிப்பு தாங்க முடியாமல் ஒரு முறை ஊருக்கு போக வேண்டும் என்று அடம் பிடித்தேன். அப்போதுதான் ஆகாஷ் ஐயா கோபத்தில் பணத்தை திருப்பி கொடுத்து விட்டு போ என்று சத்தம் போட்டார். என்னிடம் ஏது பணம்? அத்தையிடம் போன் செய்தபோது அவர் மீண்டும் தேன்மொழியின் எதிர்காலத்தை சொல்லி என்னை அங்கேயே இருக்க வைத்து விட்டார். கவினுக்கு இப்போது 6 மாதங்கள் முடிந்துவிட்டன. கவின் இப்போது ஆரோக்கியமாக துள்ளி விளையாடினான். என் நினைவு முழுவதும் தேன்மொழி மேலேயே இருந்தது. கடைசியில் ஒரு நாள் ஆகாஷ் ஐயாவிடம் கைகூப்பி அழுதேன். ஐயா, ஒரே ஒரு வாரம் மட்டும் ஊருக்கு போய்விட்டு வருகிறேன். என் மகளை பார்த்துவிட்டு திரும்பி வந்து விடுகிறேன். சத்தியமாக வருவேன் என்று கெஞ்சினேன். நான் போனால் வரமாட்டேன் என்று அவர் பயந்தார். ஆனால் என் கண்ணீரை பார்த்து சம்மதித்தார். ஊருக்கும் போகும் சந்தோஷத்தில் தேன்மொழிக்கு நிறைய உடைகளும் பொம்மைகளும் வாங்கினேன். ஆகாஷ் ஐயாவும் சில பொருட்களை வாங்கி கொடுத்து தன் டிரைவருடன் என்னை ஊருக்கு அனுப்பி வைத்தார். வழிநெடுக என் மகளை எப்படி கொஞ்சப் போகிறேன் என்ற கனவுகளுடனேயே பயணித்தேன். ஆனால் ஊருக்குள் நுழைந்த போது எனக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது.
நான் விட்டுவிட்டு போன அந்த சின்ன குடிசை வீடு எங்கே? அங்கே ஒரு பெரிய பங்களா நின்றது. உள்ளே சென்றபோது அத்தை ஒரு குளிரூட்டப்பட்ட அறையில் சொகுசாக சாய்ந்து கொண்டு டிவி பார்த்து கொண்டிருந்தார். என் மாமனாரை எங்கும் காணவில்லை. வீடு முழுக்க தேடினேன். ஆனால் என் தேன்மொழியையும் காணவில்லை. ஆவேசமாக அத்தையிடம் ஓடினேன். அத்தை, என் தேன்மொழி எங்கே? என் குழந்தை எங்கே என்று கத்தினேன். நான் கத்திய கத்தலில் மாமியார் திடுக்கிட்டு போனார். என் கையில் இருந்த புது உடைகளையும் ஆகாஷ் ஐயா கொடுத்தனுப்பிய பரிசு பொருட்களையும் அவர் பார்க்கவே இல்லை. நீ எதுக்கு இப்ப வந்த? வேலையை விட்டுட்டு வந்துட்டியா? மாசம் மாசம் வர பணம் நின்றுடுமே என்று தான் முதலில் கேட்டார். அவர் பேச்சை அலட்சியம் செய்துவிட்டு என் பிள்ளை எங்கே என்று மீண்டும் கேட்டேன். இங்கேதான் எங்கேயாவது வராண்டாவில் விளையாண்டுக்கிட்டு இருப்பா என்று மலுப்பலாக பதில் சொன்னார். ஆனால் வீடு முழுவதும் தேடியும் என் தேன்மொழி தென்படவில்லை. வீடு முழுக்க தேடிட்டேன். அவை எங்கே என்று நான் அழத் தொடங்கியதும் அத்தை தலையில் கை வைத்து கொண்டு, ஆமாம், எனக்கு ஞாபகமே இல்லை. அவளுக்கு கொஞ்சம் காய்ச்சலாக இருந்தது. அதனால் உன் மாமனார்கிட்ட மருந்து வாங்கிட்டு வர சொல்லி மருந்து கடைக்கு அனுப்பி வச்சேன். இப்போ வந்துடுவாங்க என்றார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. என்னது, மாமனாரோடைய அனுப்புனீங்க? அவருக்கு சூதாட்டத்தை தவிர வேறு எதுவுமே தெரியாதே. என் குழந்தையை அவர்கிட்ட எப்படி விட்டீங்க? வாங்க இப்பவே போகலாம் என்று அத்தையை இழுத்து கொண்டு மருந்து கடைக்கு ஓடினேன். அங்கும் தேன்மொழி இல்லை. என் உயிர் பிரிய ஆரம்பித்தது. ஊர் எல்லையிலிருந்த அந்த பழைய மரத்தடிக்கு ஓடினேன். அங்கே என் மாமனார் தீவிரமாக சூதாடி கொண்டிருந்தார். அவருக்கு பின்னால் சுட்டெரிக்கும் வெயிலில் அழுக்கு துணியோடு தரையில் என் 1.5 வயது தேன்மொழி மயங்கி கிடந்தாள். அவளை தூக்கி என் நெஞ்சோடு அணைத்தேன். உடல் தணலாக கொதித்தது. மூச்சு மிக மெலிதாக வந்து கொண்டிருந்தது. ஏங்க குழந்தையை மருந்து வாங்க கூட்டிக்கிட்டு வர சொன்னா இங்கே என்ன பண்றீங்க என்று அத்தை கத்தினார். அவர் அலட்சியமாக சொன்னார், நீ பணம் தரத நிப்பாட்டிட்ட, அதுதான் மருந்து வாங்க கொடுத்த காசுல சூதாடுறேன். இன்னும் ஒரு ஆட்டம் ஜெயிச்சா நிறைய காசும் வரும், அப்ப பார்த்துக்கலாம் என்றார். அத்தை அங்கேயே தலையில் அடித்து கொண்டார். அவருக்கு என் பிள்ளை மேல் அக்கறை இல்லை. நான் இப்போது வேலையை விட்டுவிட்டு இங்கேயே தங்கி விடுவேனோ, மாதம் வரும் 1,00,000 ரூபாய் பணம் நின்று விடுமோ என்பதுதான் அவருடைய கவலையாக இருந்தது. நான் அனுப்பிய பணத்தில் அவர்கள் பங்களா கட்டி சொகுசாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் என் தேன்மொழி மட்டும் ஒரு ஓரத்தில் அனாதையாக கிடந்திருக்கிறாள். உடனடியாக குழந்தையை தூக்கி கொண்டு மருந்து கடைக்கு ஓடினோம். என் குழந்தையை பார்த்துவிட்டு, நிலைமை மிகவும் மோசமாக இருக்குமா, உடனே நகரத்து பெரிய ஆசுபத்திரிக்கு கொண்டு போங்க என்று கைவிரித்து விட்டனர். அத்தை, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? நான் இன்னொருத்தன் குழந்தைக்கு பால் கொடுத்து வளர்த்தது என் மகளை இப்படி பட்டினியா போட்டு சாகடிக்கவா என்று கதறினேன். ஆகாஷ் ஐயா அனுப்பிய டிரைவர் இன்னும் ஊரை விட்டு போகவில்லை. அவரை தேடி ஓடினேன். ஐயா, என் தேன்மொழிக்கு உடம்பு முடியல, நகரத்திற்கு கூட்டிக்கிட்டு போங்க என்று கெஞ்சினேன். அவர் உடனே காரை எடுத்தார். வழியிலேயே ஆகாஷ் ஐயாவிற்கு போன் செய்து விஷயத்தையும் சொன்னார்.
பெரிய தனியார் மருத்துவமனையின் அவசர பிரிவில் தேன்மொழியை சேர்த்தோம். ஆகாஷ் ஐயாவும் பதறியடித்து கொண்டு அங்கே வந்து விட்டார். மருத்துவர் பரிசோதித்து விட்டு வெளியே வந்தார். டாக்டர், என் தேன்மொழி கண்ணை திறக்க மாட்டேங்கிறா, என்னாச்சுன்னு சொல்லுங்க என்று அவர் சட்டையை பிடித்து கதறினேன். அவர் தலைகுனிந்தபடி, I am really sorry, குழந்தை இறந்துட்டா என்றார். அந்த ஒரு வார்த்தை என் உலகத்தையே நிசப்தமாக்கியது. எனக்கு அழுகை வரவில்லை, சிரிப்பு வரவில்லை. என் தேன்மொழியை தூக்கி மார்போடு அணைத்து கொண்டேன். தேனு, அம்மா வந்துட்டேன்டா, ஏன் கண்ணை திறக்க மாட்டேங்கிற? உனக்கு என்னோட பால் வேணுமா? இதோ வந்துட்டேன், இனி உன்னை விட்டு போக மாட்டேன், எழுந்திரு செல்லம் என்று அவளுக்கு முத்தம் கொடுத்து முதுகை தட்டி கொடுத்தேன். நான் பைத்தியம் பிடித்தது போல செய்வதை பார்த்துவிட்டு ஆகாஷ் ஐயா என் தோளை பிடித்து குலுக்கினார். நிலா, நிதானத்துக்கு வாங்க, உங்க குழந்தை இப்போ இல்லை என்று கத்தினார். ஆவேசத்துடன் அவரை பிடித்து தள்ளினேன். வெளியே போங்க, எல்லாவற்றுக்கும் நீங்க தான் காரணம். உங்க பையன் வாழணுங்கிறதுக்காக என் பிள்ளையை எங்கிட்ட இருந்து பிரிச்சிங்கல்ல. ஒருவேளை பாலுக்கு என் பிள்ளை ஏங்கியப்போ நான் உங்க பையனுக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். உங்க பணமும் உங்க அதிகாரமும் என் பிள்ளையை கொன்னுடுச்சு என்று தரையில் விழுந்து புரண்டு அழுதேன். ஆகாஷ் ஐயா சிலையாக நின்று இருந்தார். என் சொந்த மாமியாரும் மாமனாரும் இவ்வளவு கல் நெஞ்சக்காரர்களாக மாறி பணத்திற்காக ஒரு பிஞ்சு உயிரை பலி கொடுப்பார்கள் என்று அவர் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார். என் தாய்மையின் பால் இன்று இரத்தமாக என் கண்களில் வழிந்தது. ஆகாஷ் ஐயா குற்ற உணர்ச்சியில் உறைந்து நின்றார். தன் சொந்த குழந்தையை காப்பாற்ற ஒரு தாயை பிரித்தது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை அவர் உணர்ந்த நொடி அது. அங்கிருந்த டிரைவர் அண்ணாதான் என்னை மெல்ல தேற்றி மீண்டும் பங்களாவிற்கு அழைத்து வந்தார். என் தேன்மொழியின் உடல் பங்களாவிற்கு வந்த செய்தி கேட்டு என் மாமியார் ஓடி வந்தார். ஆனால் நான் அவரை சும்மா விட மாட்டேன் என்று பயந்து அந்த சின்னஞ்சிறு சடலத்தை கூட பார்க்காமல் வாசலிலேயே இருந்து தப்பி ஓடிவிட்டார். என் மாமனாரை முன்பே அவர் கிராமத்திலிருந்து தப்ப வைத்திருந்தார். நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்து அனுப்பிய அத்தனை பணத்தையும் என் மாமனார் சூதாட்டத்தில் அழித்துவிட்டார். எஞ்சியிருந்த காசில் அவர்கள் கட்டிய அந்த வீடும் இப்போது சூதாட்ட பந்தயத்தில் கைமீறி போய்விட்டது. என் மாமியாரும் மாமனாரும் நடுத்தெருவுக்கு வந்து விட்டார்கள். தேன்மொழியின் இறுதிச் சடங்கு நடந்தபோது என் அலறல் சத்தம் அந்த பங்களாவின் சுவர்களை நடுங்க வைத்தது. என் அழுகையை பார்த்து ஒன்றுமறியாத பாலகன் கவினும் அழ ஆரம்பித்தான். அவன் என் அருகில் வர துடித்தான். ஆனால் என் கண்களுக்கு அப்போது என் தேன்மொழி மட்டுமே தெரிந்தாள். என் உலகம் இருண்டு விட்டது. அன்று இரவே என் மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு பங்களாவை விட்டு வெளியேறினேன். வாசலில் ஆகாஷ் ஐயா நின்று இருந்தார். நிலா, எங்கே போற? கவின் ரொம்ப பசியில இருக்கான், உன்னை தேடி தவிக்கிறான். அவன் உன்னை தன் அம்மாவா நினைக்கிறான் நிலா என்று என் கையை பிடித்து தடுக்க முயன்றார். நான் அவனுக்கு அம்மாவே இல்லை, அவனோட அம்மா ஏற்கனவே இறந்துட்டாங்க. நான் எந்த மகளுக்காக என் பாலை விற்றேனோ அந்த மகளே இப்பொழுது இல்லை. எனக்கு இனி யாரை பற்றியும் கவலை இல்லை, என்னை விட்டு விடுங்கள் என்று சீறினேன்.
நீ எங்கே போவ நீலா? உன் புருஷன் இறந்துட்டான். மாமனார் வீட்டை வித்துட்டு ஓடிட்டான். உன் மாமியார் நடுத்தருவில் நிற்கிறாங்க. நான் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். அவங்க தலைமறைவாக இருக்காங்க. இப்போ உனக்குன்னு யார் இருக்கா? கவினுக்கு நீதான் அம்மா. நீ போயிட்டா இவனும் செத்துடுவான் நிலா என்று ஆகாஷ் ஐயா கண்ணீர் மொழுக தரையில் அமர்ந்தார். என்னை மன்னிச்சிடு நீலா, நான் செஞ்சது தப்புதான். ஆனால் உங்கள் மாமியார் இவ்வளவு கல் நெஞ்சக்காரியாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கலை என்று அவர் கெஞ்சினார். நான் சிலையாக நின்றேன். எந்த குற்றத்திற்காக உங்களை மன்னிக்க சொல்றீங்க? என் பாப்பா பசியில் அழுதப்போ நான் இங்கே உங்கள் பையனுக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருந்தேனே, அந்த பாவத்துக்காகவா? இல்லை என் அத்தையை நம்பி இங்கேயே தங்கியிருந்த என்னோட முட்டாள்தனத்துக்காகவா என்று என் பொருட்களை எடுத்துக்கொண்டு வாசலை கடக்க முயன்றேன். அப்போது அந்த பயங்கரமான சத்தம் கேட்டது. கவினின் அலறல் சத்தம். நானும் ஐயாவும் உள்ளே ஓடினோம். கவின் படிக்கட்டிலிருந்து உருண்டு விழுந்து கிடந்தான். தலையில் அடிபட்டு ரத்தம் கொட்டியது. அவன் மெல்ல நகர ஆரம்பிக்கும் பருவம் என்பதால் யாரும் இல்லாத நேரத்தில் எழுந்து விழுந்து விட்டான். அந்த காட்சியை பார்த்ததும் என் தேன்மொழியின் முகம் நினைவுக்கு வந்தது. நாங்கள் மருத்துவமனைக்கு ஓடினோம். கவினுக்கு தலையில் அடிபட்டது. வலி அதிகமாக போனதால் அவன் மயக்க நிலையில் இருந்தான். அவனை என் மார்போடு அணைத்து கொண்டேன். 6 மாதம் ஒரு குழந்தைக்கு பால் கொடுத்து வளர்த்த பிறகு அவன் ரத்தம் சிந்துவதை பார்த்து எந்த தாயால் சும்மா இருக்க முடியும்? ஆகாஷ் ஐயா மேல் எனக்கு கோபம் இருக்கலாம். ஆனால் அந்த குழந்தை என்ன பாவம் செய்தது? என் தேன்மொழியை இழந்த அந்த பெரும் துயரத்திலும் கவினின் துடிப்பை பார்க்க என் மனம் பொறுக்கவில்லை. கவினுக்காக அத்தனை வலிகளையும் மன்னிக்க முடிவு செய்தேன். நாட்கள் நகர்ந்தன. நான் மீண்டும் கவினுக்கு முழு நேர தாயானேன். கவினின் சிரிப்பில் என் தேன்மொழியை தேடினேன். என் பாசம் அவனுக்கு புது தெம்பை கொடுத்தது. ஆகாஷ் ஐயாவும் இப்போது என்னுடன் நேரத்தை செலவிட ஆரம்பித்தார். செல்வத்தின் நினைவும் தேன்மொழியின் பிரிவும் என் நெஞ்சில் வடுக்கலாயிருந்தாலும் கவின் என் வாழ்வின் ஒளியானான். அவனுக்கு தேவைப்பட்ட அந்த தாய்மையை நான் கொடுத்தேன். என் தனிமைக்கு ஒரு பிடிமானமாக ஆகாஷ் ஐயா என்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டார். ஆரம்பத்தில் ஆகாஷ் ஐயாவின் விருப்பத்திற்கு நான் உடன்பட மறுத்தேன். என் கடந்த காலத்தின் காயங்கள் இன்னும் ஆறாமல் இருந்தன. ஆனால் அவர் கவினின் எதிர்காலத்தை முன்னிறுத்தி என்னிடம் வேண்டுகோள் வைத்தபோது என் தாய்மை மீண்டும் ஒரு முறை இறங்கி வந்தது. ஒரு கட்டத்தில் கவின் வளர்ந்த பிறகு அவனிடம் எங்களின் இந்த விசித்திரமான பிணைப்பை பற்றி உண்மையை சொல்லிவிடலாம் என்ற முடிவோடு முறைப்படி திருமண ஒப்பந்தத்தின் மூலம் நான் அவனுக்கு நிரந்தர தாயானேன். புதிய வாழ்க்கை எங்களை வரவேற்றது. உறவுகளுக்கு இடையே இருந்த அந்த நீண்ட தூரம் மெல்ல மெல்ல மறைய தொடங்கியது. அப்படி தூரங்கள் மறையும் போது அங்கே அன்பு தானாகவே துளிர்க்கிறது. பழைய காதல் என்பது ஒருபோதும் இறப்பதில்லை. அது இதயத்தின் ஏதோ ஒரு ஆழமான மூலையில் மௌனமாக அமர்ந்திருக்கும். சில நேரங்களில் ஒரு ஜன்னல் வழியாக வரும் புன்னகையாகவோ அல்லது கண்ணீர் துளியாகவோ அது வெளிப்படும். ஆனால் புதிய அன்பிற்கும் எப்போதும் ஒரு தனி இடம் உண்டு.
என் இதயத்தில் ஆகாசுக்காக ஒரு இடம் உருவானது போலவே அவர் இதயத்திலும் எனக்காக ஒரு இடத்தை அவர் ஒதுக்கியிருந்தார். நாங்கள் இருவரும் எங்கள் துக்கங்களை பகிர்ந்து கொண்டோம். கவின் என்ற அந்த பிஞ்சு மழலையின் பொருட்டு எங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய பாதையில் செலுத்த தொடங்கினோம். ஆகாசுக்கு தெரியும் என் முதல் காதல் செல்வம் என்று. எனக்கும் நன்றாக தெரியும் ஆகாஷின் ஆன்மா இன்றும் சுவேதாவில்தான் லயித்திருக்கிறது என்று. எனவே நாங்கள் ஒருவருக்கொருவரின் கடந்த காலத்தை மதித்து நடந்து கொண்டோம். கவினின் நலனுக்காக ஒரு அழகான முதிர்ச்சியான காதலை எங்கள் இருவருக்கும் இடையே உருவாக்கி கொண்டோம். எங்கள் இருவரின் வாழ்வும் இப்போது கவின் என்னும் ஒற்றை பெயரில் சங்கமித்திருந்தது.